வணக்கம் நண்பர்களே. குளிர்காலமானாலும் சரி, கோடை காலமானாலும் சரி, தினமும் காலையில் எழுந்து ஒரு டம்ளர் வெந்நீரை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தால் பல்வேறு நன்மைகள் நமக்கு கிடைக்குது. கடும் குளிர்காலத்தில் நம் மூக்கிற்கும் தொண்டைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். மூக்கு அடைபடும், தொண்டை கட்டும். இந்த சமயத்தில் இதமான சுடுநீரை குடித்தா இப்பிரச்சனைகள் உடனடியாக சரியாயிடும். வெந்நீர் குடித்தோன்னே நம்ம உடல் வெப்பநிலை உடனே உயரும். அது உடனடியாக வியர்வையாக உடம்பை விட்டு வெளியேறும். இதனால் உடம்பில் உள்ள நச்சுத்தன்மைகள் அனைத்தும் வெளியேறிடும், உடல் சுத்தமாயிடும். டீனேஜ் பருவத்தில் உள்ள பெரும்பாலான பெண்களையும் சில ஆண்களையும் பருக்கள் படாத பாடுபடுத்திடும். எண்ணெய் மற்றும் தூசுகள் படிவதால் தான் பெரும்பாலும் பருக்கள் உருவாகுது. இந்த பருக்களை விரட்ட தொடர்ந்து வெந்நீரை குடிச்சிட்டு வந்தால் பருக்கள் அகலும், முகமும் பொலிவடையும். அடிக்கடி வெந்நீர் குடிக்கிறதால முடிகள் நன்றாக வளர்றதோட முடிகளின் வேர்களும் சுறுசுறுப்பாகி மேலும் முடிகள் வளர வழிவகுக்கும். வெறும் வயிற்றுல வெந்நீர் குடிக்கிறதால நம்ம இரத்த ஓட்டம் சீராகும். இரத்த ஓட்டம் சீராக இல்லைன்னா அது பலவிதமான உடல்நல குறைவுகளை ஏற்படுத்தும். இரத்த ஓட்டத்தை போலவே குடல் இயக்கமும் சரியாக இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். மலச்சிக்கலும் நீர்ச்சத்து குறைவும் குடல் இயக்கத்துக்கு முக்கியமான எதிரிகள். மிதமான சுடுநீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால குடல் இயக்கம் அதிகரிக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானோர் சந்திக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா உடல் எடை. தேவையில்லாமல் உடலில் தங்கியுள்ள கொழுப்புகளை குறைச்சாலே எடை குறைஞ்சிரும். அதுக்கு தினமும் காலையில் மிதமான சுடுநீரை குடிச்சிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கொழுப்புகள் சரசரன்னு குறைஞ்சி எடையும் குறையும். ஒரு சொட்டு எலுமிச்சை சாறையும் சுடுநீரோட சேர்த்து கொண்டா அது உடம்பில் மேலும் கொழுப்பு சேர விடாம தடுக்கும். மாதவிடாய் ஏற்படும் நாட்கள்ல பெண்கள் பெரிதும் அவதிப்படுவாங்க. அந்த சமயங்களில் சூடான நீரை அடிக்கடி குடிச்சிட்டு வந்தா மாதவிடாயினால் ஏற்படும் வலி வெகுவாக குறையும். இந்த காலத்தில் சிலருக்கு வேகமாகவே வயதான தோற்றம் வந்துடுது. உடலிலும் சருமத்திலும் தேவையில்லாமல் இருக்கும் நச்சுப் பொருட்கள் தான் இதற்கு காரணம். வெந்நீர் குடிச்சா அத்தகைய நச்சுப் பொருட்கள் விரைவில் வெளியேறிடும். இதனால வயதான தோற்றம் விரைவில் வராது. மேலும் இது போல பல பயனுள்ள வீடியோக்களை பெற எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்ய மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.